பைரவி புயல் வரதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் அறுவடை பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு வயல்ல நின்னுட்டு இருக்காங்க. அப்ப 4, 5 ரவுடி பசங்க பைரவி கிட்ட தப்பா நடக்க ட்ரை பண்றாங்க. கரெக்ட்டா சஞ்சய் வந்து பைரவிய காப்பாத்திடுறாங்க. காப்பாத்திட்டு, "இங்க எதுக்கு இப்ப என்ன பண்ற? வா அப்படி போகலாம். இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது" அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல அக்ரிகல்ச்சர் ஸ்டூடண்ட்ஸ்லாம் அங்க வந்துட்டாங்க பாரு. அவங்க எல்லாரும் சேர்ந்து இத அறுவடைய பண்ணிடுவாங்க. இல்லாட்டி ஆறுமுகத்துக்கு பெரிய நஷ்டம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் அறுவடை பண்ணிடுறாங்க. சஞ்சய் இருந்துட்டு, இந்த பைரவி ஏன் தான் இப்படி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பா தான் இருக்கிறாங்க. உடனே எல்லாத்தையும் அறுவடை பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றாங்க பைரவி. வந்ததும், "என்னம்மா எல்லாமே முடிஞ்சிருச்சா? அறுவடை பண்ணியாச்சா?" அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி கேட்குறாங்க. உடனே மகா இருந்துட்டு, "அது எப்படி எல்லாத்தையும் அறுவடை பண்ண முடியும்? ஆறுமுகத்துக்கு லாஸ் ஆனது லாஸ் ஆனது தான். இவன் அவங்க அப்பா வீட்ல போயிட்டு 40 லட்ச ரூபா பணத்த வாங்கிட்டு வர சொல்லுங்க" அப்படின்னு மகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அறுவடைய முடிச்சாச்சு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அன்னபூர்ணி முகத்துல அப்பதான் சந்தோஷம் வருது. உடனே பைரவிட்ட, "என்னம்மா சொல்ற? நிஜமாவே ஒரே நாள் நைட்லயே எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டீங்களா?" அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி கேட்குறாங்க. உடனே பைரவி, "ஆமா அத்த. அக்ரிகல்ச்சர் ஸ்டூடண்ட் எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி அவங்களெல்லாம் அந்த இடத்துக்கு வர வச்சு அறுவடை பண்ணி முடிச்சாச்சு அத்த. இனிமேலு நீங்க எதுக்கும் வருத்தப்படவே வேண்டாம். ஆறுமுகமும் வருத்தப்பட தேவையே இல்ல. இந்த வியாபாரிக்கு எல்லாத்தையும் அனுப்பி வச்சுட்டு வந்துட்டேன்" அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்றாங்க. அன்னபூர்ணி வந்துட்டு பைரவி பார்த்துட்டு, "என் குடும்ப குத்து விளக்கே நீதாம்மா. என் குடும்ப மானத்தையே நீ காப்பாத்திட்ட. உனக்கு எப்படி நன்றி சொல்வேனே தெரியல" அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. நம்ம குடும்ப மானத்துக்கு களங்கம் ஏற்பட நான் விட மாட்டேன் அத்த. நான் இருக்கிற வரைக்கும் அது எதுவும் நடக்காது அத்த அப்படின்னு சொல்லிட்டு பைரவி அன்னபூர்ணிக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மகா, இவள முதல்ல இந்த வீட்டை விட்டு அனுப்பணும். எப்ப வந்தாலும் ஏதாவது பிரச்சனைனா இவ முந்திக்கிட்டு வந்து எல்லாத்தையும் நடக்க விடாம பண்ணிடுறா. இவள அனுப்புனாதான் அப்படின்னு சொல்லிட்டு இசக்கி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பைரவி வந்துட்டு மகா கிட்ட போயிட்டு, இந்த வீட்டு பிரச்சனை வரணும். அதுல நீங்க குளிர் காயணும். அதனால தானே இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள பத்தி இந்த வீட்ல உள்ள யாருக்கும் தெரியல. கூடிய சீக்கிரம் உங்கள பத்தி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.